Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கக்கூடிய 2bhk house வந்து சேலுக்கு இருக்குதுங்க. இந்த வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Coimbatore to சத்தி போகிற ரோட்லைங்க, குரும்பபாளையம் பக்கத்தில் பெத்தநாயக்கன் பாளையத்தில் இந்த வீடு வந்து லொக்கேட்டாக இருக்குதுங்க. 2bhk ஹவுஸுங்க. லேண்ட் ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா 3.5 சென்ட் இடங்க. அதில் பில்டிங் வந்து 1200 சதுரடியில் கட்டியிருக்காங்க. 2bhk ஹவுஸுங்க. இந்த வீடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இந்த மாதிரி வீடு, நிலம் போன்ற வீடியோஸ்க்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடு அப்ரோச் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இந்த மாதிரி பல வீடியோஸ்க்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.